சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன், காதல் சுகமானது.
எங்க எங்க எதுக்குக்கா பாட்டை மாத்துனீங்க? எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, அந்த பாட்டை வைங்க.
காதல் சுகமானது.
என்னங்க உங்களுக்கு எந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்?
இப்போ எனக்கு ரெண்டு பாட்டு தாம்மா பிடிக்கும்.
இப்ப இருக்கட்டுங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்?
கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு நிறைய பாட்டு பிடிக்குமா.
என்ன பாட்டுலாங்க பிடிக்கும்?
எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம்.
சரி சரி, வேற என்ன பாட்டுங்க?
இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ.
அப்புறம்?
ஆண்டவன் படைச்சான் என்கிட்ட கொடுத்தான். அதெல்லாம் நிறைய பாட்டு இருக்குமா.
ஏங்க இப்பெல்லாம் நீங்க பாட்டு கேட்டு நான் பார்த்ததே இல்லையே.
ஆமாம்மா.
இப்போ ரெண்டு பாட்டு பிடிக்கும்னு சொன்னீங்களே, எந்த பாட்டுலாங்க?
எல்லோருடைய வாழ்க்கையிலும் பொம்பளை உண்டு, என்னுடைய வாழ்க்கையிலும் ஒரு பொம்பளை உண்டு. அவ பொம்பளையா, நான் அவளை நம்பலையா.
போதும் போதும், அடுத்த பாட்டு என்ன?
எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும். சரி, எனக்கு பிடிக்கிறது இருக்கட்டும், உனக்கு என்ன பாட்டுமா பிடிக்கும்?
என் விதி அப்போவே தெரிஞ்சிருந்தாலே கற்பத்தில் நானே கரைஞ்சிருப்பேனே.
கரைஞ்சிருக்கலாமே, நானாவது நிம்மதியா இருந்திருப்பேன்.